HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் சாய் கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த 2026 இந்த ஆங்கில வருடத்துக்கான ஒரு பொதுவான ஒரு பொது பலன்களை நம்ம பார்த்துடலாம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த 2026 ஜனவரி வருடம். இந்த 2026 ஆரம்பிக்கும் போது என்னென்ன கிரக நிலைகள், என்ன ராசி நட்சத்திரன்றது முதல்ல நம்ம பொது பலன்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம்.
இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ராசிக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கார், ஓகேவா? அதான் அஷ்டம குரு வந்து ரொம்ப பிரச்சனை. அது விருச்சிக ராசிக்கு 2 5 கூடிய குருவாக இருந்தாலுமே அவர் உதவி பண்ணக்கூடிய நிலையில் அவர் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு கிரகமுமே நல்ல கிரகம் கிடையாது, எந்த ஒரு கிரகமுமே கெட்ட கிரகம்னு சொல்ல முடியாது. அது இருக்கக்கூடிய பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது செயல்படுது. அப்போது விருச்சிக ராசிக்கு முழு சுபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 5 கூடிய குரு தான் முதல் சுபர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். ஆனால் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதியாக இருந்தால் கூட அவரே பாதகாதிபதின்ற ஒரு ஒரு கேரக்டர் அவருக்கு வந்துடுது. அப்போது இந்த விருச்சிக ராசிக்கு முழு முழு சுபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு மட்டுமே. அப்போ அந்த குரு இப்போ அஷ்டமத்தில் இருக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அஷ்டம குரு வந்து ஃபினான்ஷியல் பெரிய அவமானத்தை கொடுத்து மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்குறதுல அந்த அஷ்டம குரு. ஏன் இந்த அஷ்டம குரு ஏன் இந்த அவமானத்தை கொடுக்குறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த குருவும் சனியும் சேர்ந்து ஒரே இடத்த பார்க்குது பாருங்கள். 10ஆம் பார்வையாக சனி வந்து 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடம் என்ன? தனுசு ராசி. அந்த ரெண்டாம் இடமான தனுசு ராசியை சனி 10ஆம் பார்வையாகவும் பார்க்குறாரு, குரு வந்து 7ஆம் பார்வையாகவும் பார்க்குறாரு. அப்போ குரு சனி சேர்ந்து ஒரு நல்ல பாவங்களை நல்ல இடத்துலேருந்து பார்த்தா நல்லது. ஆனால் இந்த சனி குரு ரெண்டுமே சேர்ந்து அந்த 2ஆம் இடத்தை பார்க்கும்போது, சனி 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபினான்ஷியல் அவமானங்கள், அதாவது வேறு யாராவது ஒருத்தர் காசு வாங்கி அந்த காசை நம்ம கட்டக்கூடிய நிலையில தான் இருக்கும். அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே பொதுவாக 2 சனி பார்த்தா அவமானங்கள் வரும், அதில் உறுதி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் பிறந்த காலத்திலே சனி 2ஆம் இடத்தை பார்த்து இல்லை 2ஆம் இடத்துல இருந்து 2க்கு சம்மந்தம் படும்போது கோச்சாரத்துலேயே அது வரும்போது தான் அந்த அவமானம் பெரிய லெவலில் போயிடும். அதாவது ஊரை விட்டு ஓடி போகிறவங்க, இல்லை இந்த ஃபினான்ஸ் கம்பெனி நடத்தி ஏமாத்துறவங்க, இல்லை வந்து சீட்டு ஒரு ஃப்ரெண்டை நம்பி நான் சீட்டு போட்டேன் சார், சீட்டு கம்பெனி ஆரம்பித்தேன், அவன் எடுத்துகிட்டு காசு எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்றதுலாம் இந்த அஷ்டம குருவில் தான் வரும். ஏன் அப்படின்னா இந்த அஷ்டம குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சிடறாரா, அப்போ உங்களுடைய நீங்கள் வாங்கி கொடுத்த காசோ இல்லை நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஜவாப், அது that means நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் போட்ட காசோ, இதெல்லாம் எப்போ ஓடி போவான் அப்படின்னா இது வரைக்கும் கரெக்டாக வட்டி கட்டியிருப்பான், இந்த டைமில் எஸ்கேப் ஆகிடுவான். அப்போ குரு அஷ்டமத்துக்கு போகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 8ல் குரு இருந்தால் நீங்கள் மாட்டிப்பீங்க. சொன்னேனே, குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் ஜாஸ்தி. அப்போ இருக்கிற இடத்துக்கு என்ன பண்ணுவார்? பிரச்சனை தான் பண்ணுவார். அப்போ 8ல் குரு இருந்தால் அவமானத்தை தான் கொடுப்பார். ஏன்னா 8ஆம் இடம் அவமானம்.
அதே சனி அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ யாரோ வாங்கின காசுக்கு, எப்பயோ வாங்கின காசுக்கு நம்ம வட்டி கட்டணும், நம்ம அந்த காசை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருவாரு. அப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போ நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ராசிகளையும் தாண்டி இந்த விருச்சிகத்துலேருந்து மீனம் வரைக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிகத்துலேருந்து மீனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஏற்ற ஒரு, எப்படி சொல்கிறது, குருவோடைய அதிகமான நற்பலன்கள் கிடைக்கிறது விருச்சிகத்துலேருந்து மீனம் வரைக்கும் தான். அப்போ இந்த வருஷம் குரு வந்து பெயர்ச்சிக்கு பிறகு 9ஆம் இடத்துக்கு குரு வரும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னா இப்போ நீங்கள் பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய காலம் எது? 9ல் குரு. இப்போ 5ல் சனி. 5ல் சனி இருந்தால் என்ன ஆகும்? 5ன்றது என்ன? நம்ம பிறந்து இருக்கக்கூடிய இடம். ஓகேவா? நம்ம எந்த ஊரில், சொந்த ஊரில் பிறக்கிறோமோ 5ஆம் இடம் தான் நம்மளுடைய சொந்த ஊர், பிறந்த மண். அப்போ சனி 5ல் இருந்தார் அப்படின்னா 5ஆம் இடத்துல இருக்கிற சனி ஊரை விட்டு ஓட வைப்பார். நீங்கள் பாருங்களேன், பிறந்த கால ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள், 5ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்க, 5 சனி பார்க்குறவங்க, அவங்க பிறந்த ஊர் விட்டு வேறு ஊரில் போய் தான் நல்லா வாழ்ந்துருக்காங்க அந்த ஊரை விட. அதே மாதிரி 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நம்ம சொந்த ஊரில் வீடு கட்டுறது, சொந்த ஊரில் லேண்டு வாங்குறதுனா பிரச்சனையை கொடுக்கும். இப்போது இந்த அஷ்டம குருவும் 5ஆம் இடத்து சனியும் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுது. பொதுவாகவே ஒரு பிறந்த கால ஜாதகங்களை குரு சனி சேர்ந்து எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடத்தோட தொழில், அந்த ராசியோட தொழில் பண்ணால் மிகப்பெரிய ரெட்டிப்பு லாபம் வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் ஜாதகத்திலே. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு லக்னத்துலேருந்துன்னு வச்சுக்கோங்களேன். சனி வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, திக்பலமாக இருக்கிறாரு. அந்த சனி 3ஆம் பார்வை எங்கே பார்ப்பார்? 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ குருவும் சனியும் சேர்ந்து ஒரு இடத்த பார்க்குறாரு அப்படின்னா, ஆமாம், அது 9ஆம் இடம்ன்றது என்ன? குருஸ்தானம். அப்போ ஒரு டீச்சர் வேலைக்கு போகலாம், ஒரு ஜோசியர் ஆகலாம், ஜோசியம் கற்றுக்கலாம், மற்றவர்களுக்கு ஒரு குருமார்களாக ஆகலாம். அப்படின்ற போது அந்த 9ஆம் இடத்துடைய அந்த ஸ்தானம் வலுத்துரும். ஓகேவா? அப்போது இந்த குரு சனி சேர்ந்து ஒரு இடத்த பார்த்தா நல்லது நடக்கும், பிரச்சனையும் டபுள் மடங்காக கொடுக்கும். அப்போது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ அஷ்டம குரு சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது, எங்கேயும் வாய் விடக்கூடாது, தேவையில்லாமல் பேசக்கூடாது. இதை நீங்கள் கடைபிடிச்சினாலே ஜூன் மாதம் வரைக்கும் அதுவே பாதி வெற்றி உங்களுக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம், நீங்கள் பொறுமையாக இருக்கிறது 5ஆம் பாவம் இருந்தால் தான் பொறுமை. ஏன்னா 5ஆம் இடம் தான் எண்ணம், அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கறது அஞ்சாம் பாவம் தான். இப்போ 5ஆம் அதிபதி இப்போ 8ல் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். ஒன்று, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த குரு எங்கே பார்ப்பார்? 5ஆம் வீட்டை பார்ப்பார் இல்லையா, அந்த சனியை பார்ப்பார். அப்போது உங்களுடைய பொறுமைக்கான பலன் எப்போ கிடைக்கும்? இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தான் கிடைக்கும். அப்போ 9ல் குரு உச்சமாகி அந்த தன்னுடைய வீட்டையே பார்க்கும்போது, ஒரு கிரகம் தன் வீட்டையே பார்க்கும்போது அதுக்கு பலம் ரொம்ப ஜாஸ்தி எப்பயுமே. பிறந்த கால ஜாதகத்துலையுமே கோச்சாரத்துலையுமே ரெண்டுமே அதுதான். அப்போ குரு 9ஆம் இடத்துலேருந்து உச்சம் பெற்று 5ஆம் வீட்டை பார்க்குறாரு 9ஆம் பார்வையாக. அப்போ இந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு சொந்த ஊரில் நான் லேண்டு வாங்குறேன், இல்லை சொந்த ஊரில் இருக்கக்கூடிய லேண்டை நான் விற்கிறேன்னா, இப்போ நீங்கள் விற்கக்கூடிய லேண்டு நல்ல மதிப்புக்கு போகும், நல்ல விலைக்கு போகும். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா நீங்கள் சொந்த ஊரில் கட்டக்கூடிய வீடு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஸ்திரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி 5ஆம் இடத்துல இருக்குன்னா பொறுப்புகள் அதிகமாக கொடுத்துருவார். ஏன்னா இத்தனை வருஷம் நீங்கள் இந்த ஒரு வருஷமாக நீங்கள் சனி இருக்கு இல்லையா, அந்த மீன ராசியில் இருக்கிற போதுலேருந்து உங்களுக்கு பொறுமை அதிகமாக இருக்கும்.
அஞ்சாம் பாவத்துக்கு சனி வந்தோடனே உங்களுக்கு எண்ணங்கள்லாம் வந்து அப்படியே பொறுமையாக இருக்கும். அது வரைக்கும் ஸ்பீடாக எண்ண ஓட்டங்கள் இருக்கும். சனி வந்தோன்னா அந்த அப்படியே பொறுமையாக ஏன் ஓடுற நில்லு அப்படின்ற அந்த விஷயத்தை கொடுத்துருவார். அப்போது இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அஞ்சாம் வீட்டை பார்க்கும்போது பொறுமையமாக உங்களுக்கு பொறுமையை கடைப்பிடிச்சி அது மூலிமா ஒரு நல்ல பொறுப்புகள் வரும், திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னங்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் இரட்டை குழந்தை பிறக்கும். ஏன் இரட்டை அப்படின்ற வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே உபயராசிக்கு இரட்டைத்தன்மை உண்டு. அது வந்து புதனுக்கு மட்டுமே கிடையாது, புதனுக்கு கிரகங்களில் இரட்டைத்தன்மை உண்டு. அது மாதிரி ராசிகளுக்கு உபயராசிகளுக்கு இரட்டைத்தன்மை உண்டு. ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்ததுன்னா திருப்பி அது நல்லதோ கெட்டதோ திருப்பி ரிப்பீட்டாக நடக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 உபயராசிகளுக்குமே ஒரு சம்பவத்தை திருப்பி நடத்தக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டு அந்த ராசிகளுக்கு தான். அப்போது இந்த இரட்டைத்தன்மை அப்படின்றது இந்த பொதுவாக உபயராசிக்கு இருக்கிறதுனால அந்த உபயராசி அதிபதி குரு உபய வீட்டே தன்னுடைய வீட்டையே பார்க்குறாரு, அது அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு நீங்கள் அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும், ஜாதகத்தில் இல்லாமல் எதுவும் கிடையாது. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் ட்வின்ஸ் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கோ, இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லைன்றவங்களுக்கு 2 குழந்தை இரட்டை குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால இது வரைக்கும் லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினச்சி இல்லை சார் நான் லவ் பண்ணி வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, கல்யாணமே நின்று போச்சு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த டைமிங்கில் இந்த காலகட்டங்களில் ஓகேவா, ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருந்துன்னு 7ஆம் வீட்டை பார்க்குறாரு விருச்சிக ராசியில். அப்போ 7ஆம் இடத்த சனி பார்க்கறதுனால இவ்வளோ நாள் தாமதமாக இருந்த திருமணங்கள்லாம் இந்த குரு பார்வை பெற்ற சனி உடனே கொடுத்துருவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பார்வைக்கு தாமதத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டேன். சனியோடைய பார்வை வந்து 7ஆம் இடத்துல இருக்கும்போது அது குருவோட பார்வையை பெற்று பார்க்குது. ஒரு கிரகம் பார்க்கும்போது தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது இல்லை ஒரு கிரகத்தை பார்க்கும்போது தன்னுடைய அந்த என்ன குணமோ அந்த குணத்தை அதுக்கு தூண்டி கொடுக்கும். அப்போ அந்த குரு பார்வை பெற்ற சனி 7ஆம் வீட்டை பார்க்கும்போது இது வரைக்கும் தாமதமாக இருக்கக்கூடிய திருமணம்லாம் கட கட கடன்னு திருமண வேலைகள்லாம் சீக்கிரமாக ஏற்பாடுகள் நடக்கும். அதே மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகிடும், சந்தேகமே வேண்டாம். அப்போ எப்படி கல்யாணம் ஆகணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லவ் பண்ணி ஒரு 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 ஆணோ பெண்ணோ நீங்கள் லவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், இல்லை அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், சந்தேகமே வேண்டாம். ஏன்? விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் என்ன? ரிஷபம். அது சந்திரனுடைய உச்ச வீடு, ஓகேவா? அப்போ பாக்யாதிபதி உச்சம் வர்றது 7ஆம் இடத்துல. அப்போ 7 9 கனெக்டிவிட்டி உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலே லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ். இது 5 7 9 கனெக்டிவிட்டி ஆகுது பாருங்கள். குரு 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, சனி 5லேருந்து 7 பார்க்குறாரு, ஓகேவா? அப்போது இந்த 3 கனெக்டிவிட்டி ஒன்றா வருது பாருங்கள். அப்போது உங்களுக்கு லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு தசாபுக்தி இருக்கணும். அதாவது 2 7 11 கூடிய தசாபுக்திகள் இருந்து அப்போ தான் உங்களுக்கு இந்த திருமணம் நடைபெறும். இல்லை சார் எனக்கு 2 7 கூடிய தசையே இல்லை, ஆனால் கோச்சாரத்தில் வந்து குரு நல்லா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் பண்ணக்கூடிய திருமணங்கள் எப்போ வேணாலும் பிச்சுக்கிட்டு போகலாம். அப்போ தசாபுக்தியும் கோச்சாரம்னு ரெண்டுமே சம்மதித்து பண்ணக்கூடிய திருமணங்கள் தான் நீண்ட நாள் நீண்ட வருஷங்களுக்கு நிலைக்கும். விருச்சிக ராசிக்கு 2 5 கூடிய குரு, ஓகேவா? பொதுவாக விருச்சிக ராசிக்கு நல்ல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜென்மத்தில் நல்ல சக்கையாக வாழ்ந்துட்டு போகிறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்களேன். மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், இந்த 4 ராசி லக்னங்கள் தான் சக்கையாக வாழ்ந்துட்டு போவாங்க. இதில் நிறைய பேர் சொல்லலாம், சார் நான் கூட தான் விருச்சிக ராசி ரிஷப லக்னம், இல்லை ரிஷப ராசி விருச்சிக லக்னம், எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் இல்லையே அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்றவர்களை விட அதிகமாக அனுபவிப்பவர்கள் இவங்க தான். இந்த 4 ராசி லக்னம் சக்கையாக வாழ்ந்துட்டு போகிறவங்க. அதனால் விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே குருவோட ஆதிக்கம் அனுகிரகம் உண்டு. அதனால் 9 இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெய்வாதீனமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது நீங்கள் இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி என்னுடைய குழந்தைக்கு வந்து மொட்டை அடிக்கணும், காது குத்தணும்னு நினச்சிருந்தேன், என் குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியல அப்படின்னா இந்த வருஷம் அந்த குலதெய்வத்துடைய அந்த வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றிக்கக்கூடிய காலம் இந்த காலம் தான். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பங்கு சந்தையில் ஷேர் மார்க்கெட்டில் யார் யாரெல்லாம் முதலீடு பண்ணியிருந்தீங்களோ நஷ்டமாச்சோ, இப்போது அந்த நஷ்டமான அந்த காசு வந்து உங்களுக்கு விட்டதை பிடிக்கக்கூடிய டைமிங் எப்போது? இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. நான் எல்லாமே ஜூனுக்கு பிறகு தான் சொல்கிறேன். நீங்கள் ஜூனுக்கு முன்னாடி எதுவும் வேலை பண்ணிட்டாதீங்க. ஜூன் வரைக்கும் பொறுமையாக இருங்க. இப்போ ஜூனுக்கு பிறகு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டாலுமே சரி, இல்லை நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் போட்டாலுமே சரி, அப்போ ஜூனுக்கு பிறகு அதுக்கான நல்ல பலன்கள் அப்போ தான் கிடைக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா ஏமாற்றிட்டு ஓடி போகிற ஃபினான்ஸ் கம்பெனி தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மாதிரி சஜஷன் தான் வந்து கொடுப்பாங்க கூட இருக்கிறவன். இப்போ 9ல் குரு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு காசை நீங்கள் சேமிக்கக்கூடிய விஷயத்தை இப்போ 9ஆம் இடத்துல குரு வந்ததுக்கு பிறகு பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாகவே சமுதாயம் அப்படின்றது 7 9, ஓகேவா? சமுதாய ஒழுக்கம் 9ஆம் இடம். அப்போது 9ல் குரு இருக்கும்போது உங்களுக்கு இது வரைக்கும் கெட்ட பேர் இருந்தது. அஷ்டம குருவில் கண்டிப்பாக கெட்ட பேர் கொடுத்துருக்கும் உங்களுக்கு. இவன் வந்து ஏமாத்துக்காரன், இவன் வந்து வேலைக்கு போக மாட்டான், அந்த மாதிரி சம்திங் உங்களுக்கான ஒரு அவமானங்களை கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். அப்போ இந்த 9ல் குரு வரும்போது என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா, அவமானங்களை அப்படியே துடைக்கிற அளவுக்கு, அதை மறந்து போகிற அளவுக்கு, மக்கள் மறந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பேரை கொடுத்துருவார். அப்போ ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய டைமிங் இந்த 9ஆம் இடத்துல குரு வரும்போது, குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அது மாதிரி ரிஷபராசிக்கு நான் சொன்னேன் இல்லையா, மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல மாணவர்களுக்கான நல்ல படிக்கக்கூடிய நல்ல காலமாக இருக்கும். நல்ல இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிங்களா ஒரு உங்கள் வாழ்க்கையோடைய முக்கியமான ஒரு டைமிங் இது. இப்போ நீங்கள் 10th 12th இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையுடைய ஒரு எதிர்காலத்தை தீர்மானம் பண்ணக்கூடிய டைம் இது. இப்போ இந்த டைமில் நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையுடைய எதிர்காலம் அது என்ன தசா புக்தி வேணால் இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க, அது சந்தேகமே கிடையாது. விருச்சிக ராசிக்கான இந்த 2026க்கான பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோவிலில் போயிட்டு ஒரு மாலை வாங்கி சாத்துங்க. மாலைன்னா என்ன மாதிரி மாலைன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிவேர் இருக்கு இல்லையா, அந்த வெட்டிவேர் மாலையை வாங்கி முருகனுக்கு சாத்துங்க. அப்படி வெட்டிவேர் மாலை கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வரளி இருக்கு இல்லையா, அந்த அரளி பூ வாங்கி அர்ச்சனை பண்ணுங்கள் முருகனுக்கு. முருகன் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள், உங்கள் பேரில் பண்ணிக்க வேணாம், முருகன் பேரில் சாமி பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். அதே மாதிரி வஸ்திர தானம் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வஸ்திர தானம், அந்த கோவில் வாசலில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது அவங்களால ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்க முடியலன்றவங்களுக்கு அந்த வஸ்திர தானம் பண்ணுங்கள். அதே மாதிரி அன்னதானம் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன் சார் மற்ற நாளில் பண்ணக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா செவ்வாயின்றது விருச்சிகம்ன்றது செவ்வாயோட வீடு. அந்த செவ்வாய்க்கிழமை தான் செவ்வாய் தான் முருகன். அப்போது நீங்கள் பிறந்த கிழமை செவ்வாயாக இருந்தாலும் இல்லை ராசியே வந்து விருச்சிக ராசி, செவ்வாயோட லக்னமே வீடு, செவ்வாயோட லக்னமே உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், இல்லை மேஷ ராசி மேஷ லக்னம், இவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஒரு லக்கி டேவாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் போய் இந்த ஒரு அன்னதானமோ இல்லை ஒரு சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல டைமிங்காக இருக்கும். அதை தவிர நீங்கள் ஒரு ரத்த தானம் பண்ணுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை போய் நீங்கள் ரத்த தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த கர்ம தோஷங்கள் விலகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கிறது நீங்களே பார்க்கலாம்.